குடியிருப்புகள் மிகுந்த சாலையில் கனரக வாகனங்கள் வந்ததால் தினம்தோறும் விபத்து ஏற்படுவதாக குற்றச்சாட்டு. இருசக்கர வாகனத்தில் இருந்து தவறி லாரி சத்திரத்தில் சிக்கும் பரபரப்பான சிசிடிவி காட்சி வெளியானதால் பரபரப்பு. அம்பத்தூரை சேர்ந்தவர் வன்னியராஜன், இவரது மனைவி மைதிலி, வயது முப்பத்தி ஒன்பது. இருவரும் போரூரில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்று அவர்களை பார்த்துவிட்டு வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தனர். தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சாலை வழியாக போரூர் சமயபுரம் வழியாக போரூர் செல்வதற்காக சென்று கொண்டிருந்தனர். அப்போது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி ஏறி சென்றபோது சாலை குறுகலாக இருந்ததால் மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் லாரியின் சக்கரம் மைதிலியின் இரண்டு கால்களின் மீது ஏறி இறங்கியதில் அவரது கால்கள் நசுங்கி வலியாக துடித்தார். இதனை கண்டதும் அவரது கணவர் தனது மனைவி வலியால் துடிப்பதைக் கண்டு அவரும் அவரை தூக்கி வைத்துக் கொண்டு கதறி அழுதார். இதையடுத்து அங்கு வந்த ஆம்புலன்ஸ் மூலம் அவரை மீட்டு போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து கோயம்பேடு போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக குடியிருப்புகள் மிகுந்த இந்த சாலையில் சர்வீஸ் சாலை இல்லாததால் கனரக வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்துவதால் இந்த சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதாகவும் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும் போக்குவரத்து போலீசார் இந்த பகுதியில் கனரக வாகனங்கள் செல்வதை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளனர்.
பஞ்சாயத்து யூனியன் ரோடு இது. இந்த யூனியன் ரோட்டில் வந்து மொத்தமே அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹெவி வெஹிக்கிள்ஸு, கனரக வாகனங்கள் அனைத்தும் இதில் தான் செல்லுது. அதில் இதில் வந்து குடியிருப்பு வாசிகள் நாங்கள் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதுவும் நைட் டைமு ஒரு லெவன் ஓ கிளாக் டுவெல் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாரஸ் வண்டி எல்லாம் லோடு வண்டி எல்லாமே போகும். அந்த டைம் தான் போவாங்க. அந்த போகும் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ஃபுல்லாகவே அதிர ஆரம்பிக்கும். நான் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்களாம் தூக்கமே கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது பல முறை வந்து நாங்கள் முறையிட்டாச்சு, நாங்கள் மனுவும் கொடுத்தாச்சு, நகாயிலேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம், டிராஃபிக்லேயும் கொடுத்தாச்சு.
இந்த மாதிரி பஸ்
பட்டு இந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பஸ் எல்லாம் கூட வருது, நீங்களே பார்க்குறீங்க, ஹெவி வெஹிக்கிள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பஸ் எல்லாமே போகுது.
டெய்லி நீங்களே பாக்குறீங்க, எவ்வளோ பெரிய பஸ் பாருங்க.
ஸோ இதில் என்னன்னா நாங்கள் இதில் வந்து வாக்கிங் ஒரு காலத்தில் வந்து இந்த ரோட்டில் வந்து ரொம்ப அமைதியான ரோடு, எல்லாரும் நடைப்பயிற்சி எல்லாமே இதில் தான் போவாங்க.
டெய்லி ரெண்டு ஆக்சிடென்ட்
டூ வீலர்ஸு கார் ரொம்ப ஒன்று ரெண்டு தான் வரும். வீடு கட்டுறதுக்காக இந்த மெட்டீரியல்ஸ் ஏற்றி வரக்கூடிய லாரிகள் தான் வரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹெவி லாரி இந்த மாதிரிலாம் போனதே கிடையாதுங்க.
இப்போ ஹெவி வெஹிக்கிள் போகிறதுனால யாருக்கு பாதிப்பாக இருக்குண்ணா?
இல்லை பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கள் பொதுமக்களுக்கு அனைவருக்குமே, இங்கே எங்கள் இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு இந்த சமயபுரம் மெயின் ரோடில் இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு இருக்கு.
பொது பொதுமக்கள் சார், இங்க இருக்க ரெசிடென்ட்டுக்கு தான் பாதிப்பு சார்.
ஒரு கடைக்கு போக முடியல, கடைக்கு போகிறது பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்கு.
பைக்கில் போகிறவங்களாம் எப்படி
பைக்கில் அதை விட முக்கியம் என்னன்னா பைக்கில் போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
என்ன நடக்குது?
அதாவது ஈவினிங் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரெட் ஹில்ஸ் டு தாம்பரத்துக்கு இன்டர் கனெக்ட் ரோடு இதுதான்.
ஈவினிங் டைமில்
எல்லாமே வேலையை முடிச்சுட்டு இந்த ரோட்டு வழியாக தான் இறங்குறோம். Two wheeler, school buses, school பசங்க எல்லாமே இந்த ரோட்டு வழியாக நடந்து போகணும். அப்படி நடந்து போகும்போது செவன் வீல் வெஹிக்கிள், பெரிய பெரிய லாரிஸு, டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு ஹண்ட்ரட் லாரிஸ் கிராஸ் ஆகுது, ஹண்ட்ரட் பஸ்ஸஸ் கிராஸ் ஆகுது.
இப்- இன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு? இப்போ என்ன நடந்துச்சு?
இப்போ என்ன நடந்ததுன்னா ஒரு ஒரு ஹெவி வெஹிக்கிள் வண்டி வித் லோடோட சிமெண்ட் மூட்டையை ஏற்றிட்டு வராரு. ஸ்வராஜ் மஸ்தா, ஸ்வராஜ் மஸ்தா தானே, ஸ்வராஜ் மஸ்தா வண்டி வருது. அதில் வந்து என்ன பின்னால் வந்து ஸ்லோ, அதாவது ஸ்லோவாக பின்னால் வந்து டூ வீலரில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்க.
ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க அப்படின்ட்டு அவங்க வேகமாக ஏறணும்
வந்த உடனே இந்த லாரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போனதுனால இவங்க பயந்து என்ன பண்ண பிரேக் அடிக்கும்போது அவங்க பின்னால் உட்காந்துருந்த அவங்க மனைவின்னு நினைக்கிறேன், அவங்க தான் வந்து பேக் வீலில் வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்களுடைய வலது தொடை அது ஃபுல்லாகவே வந்து நசுங்கி கால் வந்து அப்படியே நொடி
ஒடுங்கிடுச்சு.
ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் தான் அவங்க இருக்காங்க.
இப்போ கிரிட்டிக்கான பொசிஷன்ல இருந்து
ஸோ இது வந்து இன்னைக்கு பெரிய விபத்து. இது மாதிரி தினமும் கையிலுமே ஒரு நாலஞ்சு விபத்து, கை ஒடிக்கிறது, கால் ஒடிக்கிறது நடந்துதான் இருக்கு.
இந்த மாதிரி டெய்லி டெய்லி. ஆமாம்,
இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மெயின் ரீசன் என்னன்னா, நம்ம ஏரியாவுக்கு வந்து சர்வீஸ் ரோடுன்னு ஒரு சாலை இல்லை.
நடந்துன்னு தான் இருக்கு.
இப்போ பைக் டோல் இங்கே இருக்கிறதுனால டோல் பக்கத்தில் இருக்க சாலையில்
இந்த பாருங்க, இப்போ நீங்களே பாக்குறீங்க, இப்போ பலதரப்பட்ட கனரக வாகனம் செல்லு போயிட்டு இருக்கு. பெரிய பெரிய பஸ்ஸஸ் எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. இந்த சர்வீஸ் ரோடு மாத்திரம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் நேராக போயிட்டா இந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே ஓகே.
இங்க இருக்க பொதுமக்கள் இந்த சமயபுரம் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய இந்த ஓம் நமச்சிவாய நகர், தென் சுவாமி விவேகானந்தா நகர் எல்லாருமே நாங்கள் நிம்மதியாக இருப்போம்,
நாங்கள் நிம்மதியாக இருக்கிறதுல பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க.
பாதுகாப்பாக இருக்கும்.
எங்கேருந்தோ வராங்க, அங்கேருந்து வரும்போது அவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
இது சிட்டி இது சிட்டி இன்டர் கனெக்ட் ரோடு. இங்க பாருங்க, பஸ் எவ்வளோ ஸ்பீடு போகிறாங்க பாருங்க. இந்த மாதிரி போனால்.
இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன் இந்த ரோட்டில்.